அந்த புதிய வாய்ப்புகளுக்கு ஆசைப்பட்டு நீங்க போனீங்கன்னா பிரச்சனையை கொடுக்கும். எல்லாருக்கும் பிஸ்னஸ்ல புதிய வாய்ப்புகள் வேணும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா நீங்க ஒரு, ஒரு ப்ராடக்ட் சப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு மூணு மாசம் கழிச்சு டபுளாக பேமெண்ட் தரேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு நீங்க மெட்டீரியல் இறக்குங்க, நான் உங்களுக்கு எப்படியாவது பணத்தை கொடுத்துறேன்னு சொல்றாங்கன்னா ஏமாற போறீங்கன்னு அர்த்தம். கேர்ஃபுல்லாக இருங்க. புதுசா வரக்கூடிய பிஸ்னஸ்ல ரொம்ப கான்ஷியஸாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி புதிய முதலீடுகள் ஏமாற்றத்தை நோக்கி தான் நகர போறீங்க, ஜாக்கிரதையா இருங்க. மேக்சிமம் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு ஐம்பது நாள் தான், ஐம்பது நாள் கழிச்சு நான் திருப்பி நான் போடுறேங்க, இப்போ என்னை விட்டுருங்க, இப்போதைக்கு எனக்கு நேரம் சரியில்லைன்னு ஓப்பனாக சொல்லுங்க, தப்பு இல்லை. அவங்க ஆசையை ஏற்படுத்துவாங்க, நீங்க மாட்ட போறீங்கன்னு அர்த்தம், கவனமா இருங்க. அதே போல இந்த காலகட்டத்துல வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா குரு நாலாம் இடத்தை பார்க்குறாரு, பட் ஆனா அவர் நாலாம் அதிபதி எட்டுல போயிருக்காரு. அதனால வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட்ல மாட்டுறீங்கன்னு அர்த்தம். அதுல கவனமா இருங்க. புதுசா வண்டி வாங்காதீங்க, புதுசா வீடு வாங்காதீங்க, புதுசா